Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரே குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அதற்கான பயிற்சி தான் ஆசை கொண்ட பயிற்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. எப்படி ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க போகுது. சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் ராஜயோகம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? மேஷத்துக்கு வர்றாருங்க சுக்கிரன். கால புருஷனுக்கு ஒன்னாவது ராசிக்கு வர்றாருங்க சுக்கிரன். எப்ப வர்றார்? ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வர்றாருங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இருபத்தஞ்சு நாட்கள் இந்த சுக்கிரன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார், நல்லா இருக்காரா, பலமா இருக்காரா, பலவீனமா இருக்காரா, இத பார்த்துக்கிட்டு தூக்கி வைங்க பலனை. கரெக்டா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஏன் பொங்காலம்மன் கோயிலிருந்து சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம்? ஏன்னா அம்மனுடைய அருள் டிவியில சுக்கிர பயிற்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி. எப்போதுமே சரி மீன ராசிக்காரங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை டேலண்டா யோசிச்சு காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான ஒரு குணம் மீனராசிகிட்ட இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. இதுதான் மீனத்திட்ட பிடிச்ச விஷயமே. எல்லா விஷயத்தையும் சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய பக்குவமான குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மீனராசிக்காரங்க. எது வந்தாலும் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை எப்போதுமே மீனத்துக்கிட்ட உண்டு. தைரியம், தன்னம்பிக்கை பயங்கரமா இருக்கும். ஆனா பயங்கரமா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க மீனராசிக்காரங்க. மைண்ட்ல ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த விஷயத்தை அடையணும்னா கண்டிப்பா அடைஞ்சே ஆகணுங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும். வெளிநாடு, வெளியூர், நிறைய பேர் இந்த அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு இதெல்லாம் பெரிய ஆளா இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில பெரிய ஆளா இருக்கிறது, வெளியூர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த மீனர் லக்னம் மீன ராசியா இருப்பாங்க. ஒரு பொறுமையா பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே இவங்க தான் பார்ப்பாங்க. ஆசிரியர் வேலை இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் இவங்க தான் இருப்பாங்க. தைரியம், தன்னம்பிக்கை எப்போதுமே அவங்கள்ட்ட ரொம்ப இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. ஏன்னா உங்க ராசியில சுக்கிரன் உச்சமா வருங்க, கண்டிப்பா நீங்க பார்க்கணும் அந்த பயிற்சி. ஏன்னா மீனத்தை பொறுத்தவரை ஜென்ம சனி, விரைய சனி முடிஞ்சு ரெண்டரை வருஷம் முடிஞ்சு இப்ப ஜென்ம சனி நடக்குது. இப்ப சனி பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்தா இங்க பலன் இருக்கு. எல்லாருமே இந்த ஏழரை சனியை கண்டுதானே பயப்படுறாங்க. யாரு? மீனராசிக்காரங்க. பயப்படுறீங்களா இல்லையா? கண்டிப்பா பயந்துட்டு தான் இருக்கீங்க. இப்படி பாய்ச்சிருமா அப்படி பாய்ச்சோம்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருக்கீங்க மீனராசி. தயவு செய்து குழப்பவே வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நாலுல குரு இருக்காரு, உங்களுக்கு எல்லா கெட்ட விஷயத்தையும் குரு பகவான் உங்களுக்கு பார்த்து பாரு, நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா அது இல்லாம அந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரெண்டுல சுக்கிரன் வருமானத்தை போய் சுக்கிரன் இருக்காரு, நீங்க கவலையப்படக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கேட்டீங்கன்னா விரைய செலவு கடுமையா இருந்துச்சு. யாரு ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ, திசாபதி சரியில்லையோ, சனி தசை சனி புத்தி வந்தாவளோ கண்டிப்பா பயங்கரமான ஒரு கஷ்டத்தை, ஒரு பயங்கரமான ஒரு பொருளாதார வருமானத்துல நிறைய கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க மீனராசிக்காரங்க. சகோதர சகோதரரோடு பார்த்தீங்களா, அதுல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த பணத்தை திருப்பி கேட்க போவீங்க, அதுல பிரச்சனை வந்திருக்கும். எப்ப? ஜனவரி மாசத்துல இருந்து பொருளாதார வருமானத்தை ரொம்ப கஷ்டம் வந்திருக்கும். பேச்சை நான் சொன்னல, நான் நீங்க சொல்லுவீங்களே, நான் சும்மா தே செவனேன்னு இருந்தா இருந்திருப்பேன், நான் தேவையில்லாம ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ண போய் அதுவே எனக்கு பிரச்சனை வந்துட்டு சொல்லுவாங்க. கேளுங்க மீனராசிக்காரங்களே, எனக்கு பொருளாதார வருமானம் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், கூட்டு தொழில பிரச்சனை, அம்மா அப்பா ஆயுள் சில உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, நிரந்தரமா இன்னும் எனக்கு வேலை கிடைக்காம தடுமாறி எத்தனை பேர் கேளுங்க. எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டாங்க, என்னால முடியல, என்ன காரணம் எனக்கே தெரியல. இது மாதிரி நிறைய குழப்பத்துல போய் இருக்கிறது எதுனா மீனம் தான். ஆனா பொருளாதார வருமானம் கண்டிப்பா ஒரு சர்க்கிளை கொடுத்துருச்சு. அம்மா அப்பா ஹெல்த்து, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க மீனராசிக்காரங்க.
தொழில் உத்தியோகம் எதிர்பார்த்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்திருக்காது. எல்லாமே தடையை பார்த்துருக்கேன். எதிர் அதே மாதிரி உங்களுக்கு குழந்தைகள் பாருங்க, படிப்புகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்ணோ ஒரு தடையோ மேற்கொண்டிருக்கோம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி. இப்ப பாருங்க, சனி பகவான் உங்க ராசியில் நின்னாலும் சரி, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு பாத்தீங்களா? சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல திடீர் யோகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா குரு இருக்காரு பாத்தீங்களா? செவ்வாய் ஒரு நட்சத்திரம் நிற்கிறாரு. இந்த செவ்வாய் நீசத்துல இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்க முடியல இதுக்கு முன்னாடி. ஆனா ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் நீசத்துல இருந்து வெளில வந்து சொந்த வீட்டுக்கு, அதாவது அவருடைய நட்பு வீடான சூரிய பகவானுடைய வீட்டுக்கு சிம்மத்துக்கு வர்றாரு. அப்பதான் நல்ல நேரமே உங்களுக்கு ஆரம்பிக்கும். எப்ப? ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்த பிறகு ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்க லைஃப்ல நல்ல ஒரு அனுகூலம் வரப்போகுது. எதிரியே இருந்தாலும் சரி அவனை வெல்லக்கூடிய திறமை வரும். எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் சரி அந்த கடனை அடைக்கக்கூடிய நேரம் வரும். வருமான இன்கம் குறை இல்லாம கிடைக்கும். நல்லா பாத்துக்கணும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாவே பண வருமானம் பயங்கரமா இருக்கும், பாத்துக்கணும். நான் சொன்னல திடீர் வருமானம் வரும்னா, ஏன்னா அவர் எட்டாம் இடத்தை அவர் பாக்குறாரு. பொருளாதார வருமானம் குறை இல்லாம கிடைக்கும். ஏன்னா அவர் சுயசாரம் வாங்கி போவார். பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா பொருளாதார வருமானத்துல சேமிப்பு கண்டிப்பா இருக்கும். ஆனா நிறைய பேருக்கு வேலை இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டை வேலை பாக்குறீங்கன்னா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம் மீனராசிக்காரங்க. இது ஃபர்ஸ்ட் நடக்கும். அடுத்து இங்கே வேலை பாக்குறீங்கன்னா வேலை உத்தியோகம் உங்களுக்கு எப்ப கிடைக்குன்னா ஜூன் மாசம் கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் குருவை போய் இந்த சூரிய பகவான் தொடும்போது கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் இங்க உள்ளவங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க ஜாதகத்துல சூரிய பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு லக்னத்துல சூரியன் இருந்தா மட்டும் அவங்க மட்டும் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, மத்தவங்க எழுத வேணாம். கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு அரசாங்க வேலை வரலாம், இல்ல உங்களுக்கு அரசாங்க வேலை உண்டு. எனக்கு ரொம்ப நாளா வழக்கு பிரச்சனை இருக்கு, இட பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்குது, எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கல, இப்ப எனக்கு தீர்வு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கான தீர்வு உங்களுக்கு உண்டு. நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்கம் மூலமாக அந்த இட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வந்து உங்க பக்கம் பிரச்சனை சால்வ் ஆகும். பார்த்துக்குங்க. மீன ராசியை பொறுத்தவரை பர்ஃபெக்டா இருக்கும். ஏன்னு சொல்லுங்க, சூரிய பகவானை குரு தொட்டாவே போதும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் குருவை போய் தொடுறாரு. உங்க வழக்கு சார்ந்த விஷயம் உங்க பக்கம் குடும்பத்தில் உள்ள வழக்கு இருக்காது, அவ்வளவுதான். நான் ஒரு இடத்த விற்கலாம் பாக்குறேன், நல்ல ரேட்டு விற்கலாம் பாக்குறேன், அந்த ரேட்டு கைக்கூலி வருது, ஆனா அந்த இடத்த வாங்க மாட்டாங்க, கம்மியா கேட்குறாங்க. எனக்கு அந்த கடன் அடைச்சாதான் நான் ஒரு வீடு கட்ட முடியும், கொடை வீடு கட்டி குறை கிடக்கிறத பூர்த்தி பண்ண முடியும். கண்டிப்பா பண்ணுவீங்க. இப்ப உங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீக உள்ள பிரச்சனை சரியாகும், சகோதர சகோதரி நல்லா இருக்கும், பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டுல படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கேயே நிரந்தரமா நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். அதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்கு. திருமணத்துல ரொம்ப தடை, ஏன்னா மன வாழ்க்கை சரியா அமையல. திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம ஒரு மன குழ குழப்பத்துக்கு போய் ஒரு தடுமாற்றத்துக்கு போனது யாருன்னா மீனராசிக்காரங்க. இனிமே அந்த குழப்பமே இருக்காது. ஏன்னா சுக்கிரன் தான் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு, அது சனி பகவானுடைய பார்வை, புதன் குருவை போய் தொடுவாரு. கண்டிப்பா திருமணத்தை தடை இல்லாம தாமதம் இல்லாம பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் கண்டிப்பா வரும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும் பார்த்துங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு குரு நல்லா இருந்தால் சனி பகவான் நல்லா இருந்தா அவங்க மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதுன்னு கேட்கல, கண்டிப்பாக அடிக்கும். நிறைய பேர் சுக்கிரன் ரெண்டுல இருந்தால் கண்டிப்பாக லாட்ரி யோகம் அடிக்கும். ஏன்னா உங்க ராசியில சுக்கிரன் உச்சமாவாரு. அதனால நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் கண்டிப்பாக சுக்கிர பகவான் உங்க பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்துருவாரு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து வெற்றி நிச்சயம். விளையாட்டுத்துறைனா சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும் பார்த்துக்கோங்க. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா அதாவது புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே உங்க லைஃப்ல வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஒரு சுப செலவோ சுபகாரியமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கு பார்த்து இந்த நேரத்துல. இப்ப நான் வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. வேலை உத்தியோகத்தெல்லாம் மாத்த போறேன், கண்டிப்பா மாத்துங்க. ஜூன் மாசம் கரெக்டா ஆறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது இந்த புரட்டாதி நட்சத்திரம். அரசாங்க வேலை, அரசு மூணு அனுகூலம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும் பாருங்க. நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் உண்டு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே கஷ்டம், ரொம்ப லைஃப்ல கஷ்டப்பட்டாங்க. இனிமே அந்த கஷ்டங்கள் இருக்காது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், காசு பணம் கொடுத்து ஏமாந்தீங்க அந்த பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே தேடி வரும். வண்டி, வாகனம், வீடு, பூமி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், இரும்பு சம்பந்த தொழில், மற்ற தொழில், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். எது வந்தாலும் சரி, மருத்துவ ஃபீல்டுனா பாருங்க பட்டை கலப்புவாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ராஜயோகம் இருக்குது. அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க உங்களால ஜெயிக்க முடியும்.
அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாமே செலவு பிரச்சனையா பார்த்தாங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. இப்போ வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இதெல்லாமே பண்ணிக்கலாம். சுப செலவு கண்டிப்பா பண்ணிக்கலாம். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமணக்குள்ள தடைகள் எல்லாமே இருக்காது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பதை ஒரு சிங்கமான பதை, ஒரு வெற்றியான பதை பார்க்க போறீங்க, பார்த்துக்கோங்க. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மீன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.